நாங்கள் உம்ராவுக்காக போயிருந்தப்போ மக்காவில் இதுதான் அது முக்கியமான ரோடு. இந்த பிளாட்ஃபார்ம் பாருங்கள். இப்போ ரொம்ப பார்த்தோம் ஒரு பாக்கிஸ்தான் ரெஸ்டாரண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கவும் சரி போய் என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு உள்ளே போனோம்.
கட்டடங்களை பாரு. பாகிஸ்தானி
உள்ளே போனால் மட்டன், சிக்கன், அந்த எல்லா நான்வெஜ்ஜும் எல்லாமே இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து ஒரு டீ மட்டும் ஆர்டர் பண்ணி, ஒரு டீ வந்து மூணு ரியால் நாங்கள் வாங்கி அதுங்க நின்று குடிக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஒரு டீ வாங்கி குடிக்கலாம்.
அதனால நாங்கள் வெளியில் வந்து அந்த பிளாட்ஃபார்மில் உட்காந்து, பிளாட்ஃபார்ம்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். ஏன்னா பாங்க் சத்தம் கேட்டால் காபாக்கு போக முடியாதவங்க டக்குன்னு அங்கேயே முசல்லா விரித்து தொழுக ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அது எப்போவுமே நீட்டாகவே தான் இருக்கும் Makkah ரோடுகள்லாம். எந்த ஒரு அவ்வளோ புறாக்கள், லட்சக்கணக்கான புறா இருக்குது. இருந்தாலும் கூட ஒரு எச்சம் பார்க்க முடியாது. ஒரு குப்பை, ஒரு தூசி எதுவும் பார்க்க முடியாது. அவ்வளோ நீட்டாக அவ்வளோ சுத்தமாக இருக்கும். அதனால கூட்டிக்கிட்டு துடைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஏங்க என்ன போக சொல்லாதீங்க.
இப்போ வந்து இது நாங்கள் இதெல்லாம் பார்த்தோம். எல்லா நான்வெஜ்ஜும், முட்டை, முட்டையிலேருந்து பீப்பு, சிக்கன், மட்டன், எறா, ஃபிஷ்ஷு எல்லாமே வச்சுருந்தாங்க. ரைஸும் வச்சுருந்தாங்க. ரைஸு வந்து என்ன ரைஸுன்னு தெரில, அவங்க மெத்தடில் இருந்தது. அதெல்லாம் நாங்கள் பிடிக்காது. நாங்கள் சாப்பிட்டு வேறு போயிட்டோம். காலையில் பத்து மணி. அதனால் ஒரு டீ வந்து சாப்பிட்லான்னு ஒரு டீ வாங்கினோம். ஒரு டீ வந்து மூணு ரியால். ஆனால் டீ நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. அங்கே உக்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை. அதனால் டீயை வாங்கிட்டு நாங்கள் எதிர்த்தாப்புல அடு எதிர்த்தாப்புல பிளாட்ஃபார்ம், அந்த ரெண்டு ரோட்டுக்கு இடையில பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க. போஸ்டெல்லாம் நிற்கிறதுக்கு, தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதுக்குலாம். அதனால் அதில் போய் உட்காந்து நாங்கள் குடிச்சிட்டு நாங்கள் வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். பாருங்கள், இது காலை பத்து மணி. அதனால் எல்லாம்
ஆ
ரோடு கொஞ்சம் பிஸி இல்லாமல் இருந்த நேரம்.
சக்கரை கொஞ்சம் போட சொல்லுமா?
தொழுகை நேரத்தில் தான் ரொம்ப பிஸியாக ரொம்ப கூட்டமாக இருக்கும்.
சக்கரை
இப்போ பத்து மணிங்கிறதுனால அவ்வளோவா கூட்டம் இல்லை.
சக்கரை.
இது வந்து இப்ராஹிம் கலீல் ரோடு. இதுதான் ரொம்ப மெயின் ரோடு. இங்கே எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது. வெயில் பத்து மணிக்கெலாம் வெயில் பயங்கரமாக அடிக்கும். ஆனால் லைட் போஸ்ட் மாதிரி வச்சு அந்த போஸ்ட்லேருந்து நாலு பக்கமும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக் இருக்கும் சவுதி அரசு. நீட்டுன்னா அவ்வளோ நீட்டு. பா கட்டடங்களும் அப்படி தான் உயர உயரமாக. அந்த பாருங்கள் பிளாட்ஃபார்ம், அது பாருங்கள் நடுவில் வந்து போஸ்ட் மட்டும்தான் இருக்கும். அந்த இடத்துல தொழுதுக்கலாம் வச்சுக்கலாம். ரோட்லேயே தொழுவாங்க. எல்லாம் பிளாக் பண்ணிடுவாங்க. தொழுகை நேரம் வரப்போ ரோடு எல்லாமே பிளாக் ஆயிரும். எந்த காரு பஸ்ஸு எதுவுமே உள்ளே வர முடியாது. அதனால் எல்லா இடத்துலையும் தொழுவாங்க மக்காவில்.
பிளாட்ஃபார்ம் பாருங்கள்,
இங்க பார், கட்டடங்களை பார்.
கட்டடங்களும் பெரிய பெரிய கட்டடங்கள் தான்.
பாகிஸ்தானி ரெஸ்டாரண்ட்.
உட்காந்து டீயை குடித்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது டீ. அல்ஹம்துலில்லாஹ்.